அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம்ம அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். இன்னைக்கு ஜும்மா அன்று ஓதுறா மாதிரி ஒரு மிக சிறந்த ஒரு ரெண்டு துவாக்களை நான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு துவாக்களை நீங்கள் ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆசைப்பட்டதை தவிர வேறு எதுவுமே இன்னைக்கு நடக்காது. ரொம்ப நாளாக ஒரு குட் நியூஸ்க்காக நீங்கள் காத்திருக்கீங்களா? இந்த துவாவை ஓதிக்கிங்க, கண்டிப்பாக அந்த குட் நியூஸ் உங்களை தேடி வரும். நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, இந்த துவாக்களின் சிறப்பு அப்படி, இந்த நாளின் சிறப்பு அப்படி. ஏன்னா இந்த நாளை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் எது அல்லாஹ் கிட்ட கேட்டாலும் அது கிடைக்கும். அது ஒரு விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டு துவாக்கள் ரெண்டு துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். ஒரு துவா இருக்குது, அந்த துவாவை நீங்கள் ஓதி என்ன கேட்டாலும் சரி அல்லாஹ் கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, அன்னைக்கு முழுக்க இப்போ இன்னைக்கு இந்த துவா நீங்கள் ஓதுறீங்கன்னா அன்னைக்கு நீங்கள் விரும்புறதை தவிர வேறு எதுவுமே நடக்காது. அவ்வளவு சிறப்பு இருக்குது. இன்னொரு துவா இன்னொரு துவாவை நீங்கள் ஓதுனா நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக எவ்வளோ திக்ருகள் துவாக்கள் எடுத்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை வெறும் மூணு முறை ஓதுனா போதும். ஒரு அரை நாள், ஒரு அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்குது, ஒரு பன்னெண்டு மணி நேரம் நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து அமல்கள் செஞ்சால் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குமோ அவ்வளவோ நன்மைகள் இந்த ஒரு துவாவை, சின்ன துவா இது, மூணு முறை ஓதுனா உங்களுக்கு அந்த நன்மை கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு இருக்குது. இப்போ ரெண்டு துவாக்களை நீங்கள் ஒரு சேர ஓதும் போது இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும். நீண்ட நாட்களாக ஏதாவது தேவை இருக்கும்ல, அந்த தேவைகள் நிறைவேறும். அந்த தேவையை சொல்லி அல்லாஹ்கிட்ட துவா செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையுடன் ஓதுங்க, உறுதியுடன் ஓதுங்க. இதில் முதல்ல பார்க்க போகிற துவாவை மூணு முறை ஓதணும், ரெண்டாவது துவாவை ஏழு முறை ஓதணும். மூணு முறை ஓதுற துவாவை பற்றி நான் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவி அவர்களுக்காக கற்றுத்தந்த துவா இது. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மனைவி வீட்டிலேருந்து ஃபஜ்ர் தொழுதுட்டு போகிறாங்க, வெளியே போகிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க மனைவி என்ன செய்கிறாங்க, ஃபஜ்ர் தொழுதுட்டு அதே இருப்பில் உட்காந்து தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போகிறாங்க, திரும்பி வராங்க. எந்த நேரத்தில் வராங்க? துஹா தொழுதுட்டு வராங்க. அப்போனா எவ்வளோ டைம் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு பதினொன்றரை, பதினொன்னே முக்கால், பன்னெண்டு அந்த மாதிரி டைம் இருக்கும். ஃபஜ்ரு டு இவ்வளோ கேப் இருக்குது. இப்போது இவங்க திரும்பி வந்துட்டு மறுபடியும் அவங்க அதே நிலையில தான் இருக்கிறாங்க, அவர்களது மனைவி. அப்போது நபி அவர்கள் கேட்குறாங்க, நான் போனதுலேருந்து நீ இதே நிலையில தான் இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ஆமாம் அப்படி சொல்கிறாங்க. இப்போ நான் போனேன், ஃபஜ்ரு தொழுதுட்டு நான் போனேன், ஒரு மூணு முறை தான் ஒரு துவாவை ஓதுனேன். ஆனால் இன்னைக்கு ஃபுல்லாக நீ இவ்வளோ நேரம் நீ எடுத்தல துவா, அது எல்லாத்தையும் அது மிஞ்சி விடும், அவ்வளவு சிறப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த துவாவை கற்று தந்தாங்க. ரொம்ப சிறப்பான துவா இது.
மூன்று முறை ஓதுனா உங்களுக்கு அந்த சிறப்பு கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த வீடியோவை பார்த்துட்டு உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கணும் என்ற ஒரு அடிப்படையில் முதல் துவாவை நான் ஒரு மூன்று முறையும் ரெண்டாவது துவாவை ஏழு முறையும் எப்படி ஓதணுமோ அதே எண்ணிக்கையில் நான் ஓதி போடுறேன். என் கூட சேர்ந்து நீங்கள் ஓதுனா இதே நிமிஷம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த பலன் கிடைக்கும். இப்போ ஓதிக்கிங்க. இதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் எப்போ ஓதணும்னா இன்றைக்கி அசர் தொழுதுட்டும் இதே மாதிரி ஓதிக்கிங்க. மூணு முறை ப்ளஸ் அந்த ஏழு முறை ஓதிக்கிங்க. கே ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை அல்லாஹ்விடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் நாடியது நடக்கும். அந்த நாள் இந்த நாளாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த துவாக்கள் இது. இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஆதத ஹல்கிஹி வரித நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஆதத ஹல்கிஹி வரித நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி ஆதத ஹல்கிஹி வரித நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. அல்லாஹ்வை புகழ்வதுடன் அவனை தூய்மைப்படுத்துகிறேன். அவனது படைப்புகளின் எண்ணிக்கை அளவு, அவன் பொருந்தி கொள்ளும் அளவு, அவனது அர்ஷின் சுமையளவு, அவனது வார்த்தையின் மையளவு. ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். எனக்கு அல்லாஹ் போதுமானவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவனையே சார்ந்துள்ளேன், அவனே மகத்தான அர்ஷின் இறைவன். இந்த துவாவை காலையில் மாலையில் யார் ஏழு முறை ஓதுறாங்களோ இம்மை மற்றும் மறுமை அந்த ரெண்டுத்துலேயும் அல்லாஹ் சுபானோ தஆலா அவர் என்ன விரும்புகிறாங்களோ அதை மட்டும்தான் வழங்குவான். இன்றைக்கி நீங்கள் இந்த துவாவை காலையில் ஓதுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, அன்றைக்கி மாலை வரை நீங்கள் விரும்பாதது நடக்காது, நீங்கள் விரும்புகிறது மட்டும்தான் நடக்கும். அதே போல் மாலை ஓதுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, மறுநாள் காலை வரை நீங்கள் விரும்பாதது நடக்காது. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஒரு சந்தோஷமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். ஏன்னா நம்மளுக்கு விரும்பாத செயல்கள் நடக்கும்போது நமக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போயிடும். இல்லாத சோதனைகள் எல்லாம் அதன் மூலமாக தான் வருது. அதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு துவா இது. அப்படியே பிரச்சனைகள் வந்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தாது. இப்போது இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கள, இந்த வீடியோ பார்க்கும்போது இப்போ நம்ம மூணு முறை ஃபஸ்ட்டு துவாவை ஓதிட்டோம், ரெண்டாவது துவாவை ஏழு முறை ஓதிட்டோம். இப்போமே இந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிரும் அல்ஹம்துலில்லாஹ். இதே போல் மாலை இன்று மாலை அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் உட்காந்து ஃபஸ்ட்டு துவாவை மூணு முறை ஓதிக்கிங்க. பிறகு ரெண்டாவது துவாவை ஏழு முறை ஓதிக்கிங்க. ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆக போகுது. இந்த ரெண்டு துவாவை நீங்கள் சேர்த்து ஓதினாலும் சரி, மூணு ப்ளஸ் ஏழு மொத்தம் பத்து முறை தான் நீங்கள் ஓத போகிறீங்க. ஓதிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, இந்த மாதிரி விரும்பிய விஷயங்கள் சிலது இருக்கும்ல, இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி குட் நியூஸ் வரணும், இந்த கஷ்டம் என்னை விட்டு நீங்கணும் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் இருக்கோ அதை அல்லாஹ்விடம் அழுது கேளுங்க. மஹ்ரிப் வர நீங்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா அசர் டு அந்த மஹ்ரிப் அந்த ரெண்டு நேரம் இடைப்பட்ட அந்த நேரம் ரொம்ப சிறப்பான நேரம். மஹ்ரிப் பாங்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. பாங்கு கொடுக்குற சவுண்டு கேட்ட உடனே நிறுத்திட்டு பாங்கிற்கான அந்த துவா என்ன நீங்கள் பாங்கு சொல்கிறத திருப்பி சொல்லி பிறகு நீங்கள் துவா செஞ்சுக்கலாம். மறுபடியும் கூட துவா கேட்கலாம். ஏன்னா பாங்குக்கும் இக்காமத்திற்கும் கேக் இடையில கேட்குற துவாவும் கபுலாகும். இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக இந்த டைமை முழுசாக நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாடியது நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. யாரெல்லாம் எந்த பிரச்சனையோட எவ்வளவு கவலையோட இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்களோ அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இந்த துவாவை இன்னைக்கு ரெண்டு துவாக்களும் நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக கண்கூடான ஒரு பலன், அதாவது உடனடியாக ஒரு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்கும் இந்த துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரும்போது. அப்படிப்பட்ட ஒரு பலனை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்கள் அனைவருக்கும் இன்று வழங்க வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.